அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலிக்கும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். நேற்று நம்ம ஸஅத் பின் வக்காஸ் ரலி அவர்களுடைய பாகம் இரண்டு பார்த்தோம். இவருடைய பிரார்த்தனையை அல்லாஹ் உடனடியாக எவ்வாறு ஏற்றுக்கொள்கிறான் அப்படிங்கிற ஒரு படிப்பினை நமக்கு இந்த வரலாறு மூலியமாக நமக்கு கிடச்சிது. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம அதுக்கான கேள்விகளை தான் பார்க்க போகிறோம். கேள்வி ஒன்று, ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யார்? அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்களும் என்ன உறவு முறை அப்படிங்கிறது தான் நீங்கள் சொல்லணும் இன்ஷா அல்லாஹ். கேள்வி ரெண்டு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்களுக்கு எவ்வாறு பிரார்த்தனை புரிந்தார்கள்? அந்த பிரார்த்தனையை நான் அதில் படித்து காமிச்சிருப்பேன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அந்த பிரார்த்தனையை எனக்கு அனுப்பிவிடணும். கேள்வி மூணு, ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்கள் கண்ணுக்கு புலப்படாத எத்தனை ஆயுதங்களை வைத்திருந்தார்கள் அவங்க கூடவே? அந்த ஆயுதங்கள் என்னென்ன? அவங்க வந்து எப்போவுமே ஆயுதம் வச்சுட்டே இருப்பாங்க. அது என்ன ஆயுதம், அது எத்தனை? கேள்வி நாலு, ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்களின் பிரார்த்தனை எவ்வாறு இருக்கும்? இதை நீங்கள் ரொம்ப கவனமாக கேட்டு பதில் அனுப்புங்க இன்ஷா அல்லாஹ். ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்களுடைய பிரார்த்தனைகள் எவ்வாறு இருக்கும்? கேள்வி அஞ்சு, ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்கள் யாருக்காக பிரார்த்தனை புரிந்தார்கள்? அதாவது ஒரு சம்பவம் நடக்குது, அந்த சம்பவத்து மூலிமா அவங்க வந்து பிரார்த்தனை புரிகிறாங்க. அது எந்தெந்த நபர்களுக்காக இவங்க பிரார்த்தனை புரிந்தார்கள் அப்படிங்கிறத நீங்கள் இன்ஷா அல்லாஹ் அனுப்பணும். நீங்கள் அனுப்ப வேண்டிய எண் ஏழு அறுபத்தி ஆறு எழுபத்தி எட்டு எழுபத்தி எட்டு எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. இந்த நம்பருக்கு தான் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பதில்களை நீங்கள் அனுப்ப வேண்டும். பதில் அனுப்பும்போது எத்தனாவது நாள், என்ன ஆன்சர், உங்கள் நேம், உங்கள் ஊர், இது எல்லாத்தையுமே அனுப்புங்க இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.